Mayiladuthurai மாவட்டம் ஆ. இளஞ்செழியன். தேமுதிக கொடிநாளை முன்னிட்டு மயிலாடுதுறையில் தேமுதிக கழக கொடியேற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை மாவட்ட கழக செயலாளர் எஸ்.ஆர். ஜலபதி வழங்கினார். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கொடிநாளையொட்டி மயிலாடுதுறையில் உள்ள தேமுதிக மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். ஜலபதி கழக கொடியேற்றி கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். முன்னதாக மயிலாடுதுறை தேமுதிக மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட அவைத்தலைவர் கே.எஸ். கிருஷ்ணன் தலைமையில் நாடாளுமன்ற தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் எஸ்.ஆர். ஜலபதி கலந்து கொண்டு புதிய வாக்காளர் பட்டியலை தொகுதி நிர்வாகிகளுக்கு வழங்கினார். மேலும் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது மற்றும் அனைத்து பகுதிகளிலும் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தும் மாவட்டம் முழுவதும் கழக செயலாளர்கள் செயல் வீரர்கள் கூட்டம் நடத்துவது குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ராஜகுமார், கொள்ளிடம் ஒன்றிய கழக செயலாளர்கள் முகமது நவபர், ராமலிங்கம் சீர்காழி, ஒன்றிய செயலாளர்கள் பிரபு, அகோராமூர்த்தி, வைத்தீஸ்வரன் கோயில் பேரூராட்சி கழக செயலாளர் ராமானுஜம், குத்தாலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆல்பர்ட், குத்தாலம் பேரூராட்சி கழக செயலாளர் பாலா, மயிலாடுதுறை ஒன்றிய செயலாளர்கள் பாக்கம் சிவா, ராஜாராமன், தரங்கை பேரூராட்சி கழக செயலாளர் முத்தழகு, செம்பை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ராஜா அசாருதீன், மந்திரிகுமார் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இதை பரவலாக கொண்டு போவோம் அப்படின்னா, இப்போ போட்டின்னு வரும்பொழுது ஒருத்தருக்கு ரெண்டு பேர் கொடுக்கும்போது அந்த அவங்களுக்கு கிடைச்ச ஆளுகளை அவங்க கொடுத்துட்டாங்க. நாம வந்து அதை வெரிஃபை பண்ண முடியல. கொடுத்தோம், அறிவிச்சோம், வந்துச்சு. நாம ஒருமித்த கருத்தா இன்னைக்கு பார்க்கலையோ அவனை வச்சுதான் நம்மளால பார்த்தாகணும். அதுக்குள்ள பாராளுமன்ற தேர்தலுக்குள்ள ஓரளவுக்கு அசம்பிள் ஆகி
ஊராட்சி சரி பண்ண முடியும். ஊராட்சி சரி பண்ணி, ஏன்னா நிற்கிறவங்க எல்லாம் தொகுதியில் நிற்கிறவங்க கொஞ்சம் வெளில நிற்கிறாங்க. அவங்களை கொஞ்சம் உள்ள கொண்டு வந்து கொஞ்சம் வேலையை செஞ்சாதான். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த உள்ளாட்சி தேர்தலை நாங்கள் வந்து கணக்கு பண்ணி இப்போ நாங்கள் மூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறேன். ஏன்னா எங்களுடைய 30 கவுன்சில் இருக்கிறாங்க, 2 வடக்கு தெற்குல. இதில் எப்படியாச்சும் இந்த முறை ஒரு சேர்மனுக்காச்சும் ஒரு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம்.